வணக்கம். கடகம் ராசிக்காரர்களுக்கான 2024 புத்தாண்டு பலாபலன்கள். கடகராசி கடகலக்னக்காரர்கள் மட்டுமில்லாமல் யாரும் 2024ஆம் ஆண்டு நவகிரகங்களின் பார்வையிலிருந்து மறைய முடியாது. 2024ஆம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று பார்க்கப்படுகின்ற விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை இப்போது ஆராய்ந்து பார்க்கலாம். கடகராசிக்காரர்களைப் பொறுத்தமட்டில் ராசிக்கு எட்டாம் மனையில் மிகவும் வலுவாக அஷ்டமசனியின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ஆண்டாக திகழ்கிறது. இந்த வருடத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சற்று கவனம் வருடத்தின் முன்பகுதியில் ஏப்ரல் வரை தேவைப்படுகிறது. ஆனால் அதே சமயம் பிற்பகுதியில் வருகின்ற ஏப்ரலில் நிகழவிருக்கும் gurupeyarchi க்கு பிறகு கடகராசியின் ராஜயோகாதிபதி என்று சொல்லக்கூடிய பெருங்கொண்ட சுபரான குரு மிகவலுவாக ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பெருமளவிலான முன்னேற்ற யோகங்கள் உள்ளது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். அஷ்டமசனியின் ஆதிக்கமிருந்தாலும் அவைகள் அனைத்தையும் பலமிழக்கச் செய்து உங்களுக்கு மிக வலுவான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு வகையில் மிக வலிமை வாய்ந்த பெருங்கொண்ட பணப்புழக்கத்திற்கு காரகமான தனக்காரகனான குரு லாபஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். மேலும் நிழல் சர்ப கிரகம் என்று சொல்லப்படுகின்ற ராகு ராசிக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திலும் கேது ராசிக்கு 3ஆம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். ஆக இந்த மாதிரியான சாயா கிரகங்களின் அமைப்பு வலுவாக உள்ளதாக கருதப்படுகிறது. எனவே இந்த வருடம் அஷ்டமசனியால் அதிக பாதிப்புகள் ஏற்படாது. ஏனெனில் சனி நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படுகிறார். எனவே அஷ்டமசனியை நினைத்து மிகப்பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மற்ற கிரக நிலைகள் மிகவும் வலுவாக சஞ்சரிப்பதால் கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு நிச்சயம் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். 2024 நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் குரு புதன் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலை மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதேபோன்று சனியும் வக்ரகதியில் இந்த வருடத்தில் திரும்புகிறார். ராகுகேதுக்களின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் பதுங்க முடியாதவையாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்க்கும்போது உதாரணத்திற்கு ஒருவர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய தங்கத்தையோ பொருளையோ பணத்தையோ எடுக்கும்போது மற்றவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் கவலைப்படுவதுண்டு. பார்த்தவர்கள் ஏதேனும் விசாரித்தாலும் மேலும் மேலும் ஆத்திரப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் தொண்டையை அடைத்துக் கொண்டு வரும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற சந்தோஷம் ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் தோன்றும். அதுபோலதான் நம் எல்லோருடைய வாழ்விலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் தப்பிக்க முடியாமல் சில நேரங்களில் துன்பமும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது.
அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று எண்ணினால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்குமே தவிர குறையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மற்ற மேல் அதிகாரிகள் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனெனில் ஏதாவது சிரமம் ஏற்படுகின்றதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருப்பதை அந்த நபர்கள் உணர்ந்தால் அவர்கள் அந்த காரியத்தை சரியாக செய்ய முடியாது. நாம் என்ன செய்தாலும் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் செய்கின்ற பணியில் சரியான முறையில் வெற்றி கிடைக்கும், தவறு என்பதே ஏற்படாது. அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை தவிர்க்க முடியாது. எனவே இது நடக்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் கிரகங்களும் நாம் கஷ்டத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும். ஏனெனில் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழப்போவதை நாம் உணர்ந்து அந்த குழந்தை விழுவதற்கு முன்னதாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தூரமாக இருந்தோம் என்றால் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் இருக்கும்போது ஒரு சரியில்லாத நிலையில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை ஆட்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. என்றாலும் நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்வில் கிடைக்கும். ஏனெனில் இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து gurupeyarchi நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து குரு மேஷம் ராசியிலிருந்து விலகி தனக்கு பகை வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். குருபகவானுக்கு ரிஷபம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீடு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் அவரது சஞ்சார அமைப்புகளும் சில நேரங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குருபகவான் நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் அவர் பகை வீட்டில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை குரு அள்ளித்தருவார். மேலும் குருவின் சுப பார்வை அதீதமாக மகரம் விருச்சிகம் கன்னி ஆகிய ராசிகளில் மிக அதிகமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இது மிகப்பெரிய அளவில் பல முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனி இந்த வருடம் முழுவதும் ஆட்சிபலம் பெற்று வலிமையாக கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். சனி வக்ரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை அவர் வக்கிரகதியில் சஞ்சரிக்கப் போகிறார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
எனவே சனியின் நிலையை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி மனையிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றன. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிகவலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுக்களால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமையப்போகிறது. செவ்வாய் பகவானைப் பொறுத்தவரைக்கும் தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளில் ஆண்டு முழுவதும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை போக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் சந்திரன் சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரக நிலைகள் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி அனைத்து ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில சமயங்களில் அதீத சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அதீத கவனமுடன் விழிப்புணர்வுடன் இருந்தால் பலமடங்கு நன்மைகள் பெறக்கூடிய இனிமையான தருணமாக இந்த 2024ஆம் ஆண்டு உறுதியாக அமையும். இவ்வாறு கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலைகள் எவ்வாறு அமைகிறது என்று பார்க்கும்போது கடகம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். பல்வேறு வகையில் கருத்து வேறுபாடுகள் முரண்பாடான சிந்தனைகள் இருந்த ஒரு சூழலில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறது. ஒருவருக்கு ஒருவர் மீது வைத்துள்ள பாசத்தை உண்மையாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இனிதான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நிதி மற்றும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதி என்று கருதக்கூடிய குரு அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக எந்த விதமான சிக்கலும் ஏற்படாது நிறைந்த நன்மை பெறக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக கருதப்படுகிறது. கடன் தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய வருடமாக நிச்சயமாக அமையும். முன்கோபத்தை குறைத்து எல்லா வகையான பணிகளையும் நேர்த்தியாக செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்தாலும் அதை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வருடமாக 2024 பல்வேறு பணிகளில் அமையப்போகிறது. குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை என வருத்தப்பட்ட நிலை மாறுகிறது. ஏனென்றால் உல்லாச சுற்றுலாக்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் போன்றவைகள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு சிறந்த வருடமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு வேலை ரீதியான விசுவாசம் மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதமாக அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து அவர்களாலும் பதுங்க முடியாது. எனவே நேர்வழியில் நீங்கள் சரியான வழியில் செயல்பட்டாலே போதும், சிறந்த நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கும்.
புதிய வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வருடமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு நேர்மையுடனும் கடின உழைப்புடனும் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து அவற்றின் மூலமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பையும் கொடுக்கல் வாங்கலிலுள்ள சிரமங்கள் விலகி நன்மைகள் நிறைந்த ஆண்டாக இருப்பதற்கான யோகத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை பணிகளில் பல்வேறு வகையான தோஷங்கள் உங்களை விட்டு விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் வளர்ச்சி என்பது நிச்சயமாகவே இந்த 2024ஆம் ஆண்டில் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. அரசியல் மற்றும் பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான வெற்றிகள் மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமையப்போகிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என செயல்படுவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் முன்கூட்டியே திட்டமிட்டு மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய இந்த தருணம் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. மாணவ மாணவி கண்மணிகளை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கிறது. பெண்மணிகளைப் பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான சிரமங்கள் நீங்கி நிம்மதியான ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. மேலும் இந்த ஆண்டில் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுவதால் நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நிம்மதியான தூக்கம் எப்போது வருமென்றால் பல்வேறு விதமான சிக்கல்கள் இல்லை என்றால் மட்டும்தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. இந்த வருடத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும்.